muruga யந்திரம் என்பது முருகக் கடவுளை குறிக்கும் ஒரு புனிதமான வடிவியல் வரைபடமாகும். இது கார்த்திகேயர் அல்லது சுப்பிரமணியர் என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஞானம், வெற்றி மற்றும் பாதுகாப்புடன் தொடர்புடைய ஒரு பிரபலமான இந்து தெய்வமாகும். பக்தர்கள் இதை ஆன்மீக வளர்ச்சிக்கும் ஆசீர்வாதங்களை பெறுவதற்கும் தெய்வத்தின் வழிகாட்டுதலை பெறுவதற்கான முறையாக பயன்படுத்துகின்றனர். இது கவனம், தைரியம் மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்துவதாக நம்பப்படுகிறது. muruga யந்திரத்தின் பக்கம் பக்தர்கள் சேர்ந்து தெய்வத்தை சிந்தித்து ஒரு சேர குதூகலமாக கொண்டாடுகிறார்கள். இந்த யந்திரம் பலருக்கு ஆன்மீக வளர்ச்சிக்கும் குடும்பத்தின் பாதுகாப்புக்கும் வழிகாட்டியாகும். இந்த யந்திரம் பெரும்பாலும் தீவிரமான கவனம் மற்றும் ஆன்மீக ஆழத்திற்கு வழிகாட்டுகிறது. muruga யந்திரத்தின் சக்தி பலரை ஒன்றாக சேர்க்கிறது. அவர்கள் ஆன்மீகத்தை பின்பற்ற மிகவும் உறுதியாக இருக்கிறார்கள். இந்த யந்திரம் ஒரு புதிய தொடக்கம் மற்றும் ஆன்மீக எழுச்சிக்கான சின்னமாகும். பக்தர்களுக்காக muruga யந்திரம் ஆன்மீக வணக்கம் மற்றும் உற்சாகத்தை கொடுத்து வேகமாக உள்ளது.